Hi, hello, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய தினசரி அப்டேட்ஸை பார்க்கறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யூவி கம்யூனிகேஷனுடைய தயாரிப்பில், சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷனில், சூர்யாவுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் கங்குவா. பேன் இண்டியா மூவி பல லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிறதுக்காக காத்துட்ருக்குது. அண்ட் இது வந்து த்ரீ டி மூவியாக வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கெட்டப்பில், டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோலில் சூர்யா அவர்களை பார்க்க போகிறோம். அண்ட் இந்த திரைப்படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவில் எல்லாருக்குமே வந்துட்டு அதிகமாகிட்டே இருக்குது நாளுக்கு நாள். அண்ட் இந்த படத்தினுடைய music director D S P Devi Sri Prasad. படம் வந்து ஃபர்ஸ்ட்டு அக்டோபரில் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து கன்ஃபர்மேஷனோட எந்த டேட்டோட ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அதாவது நவம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. அதை இப்போ சூர்யா ஃபேன் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்லும் பண்ணிட்டு இருக்காங்க. தமன்னா பாட்டியா ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full fur and digital printed பேட்டர்னில் இருக்கக்கூடிய சூட்டில் இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். எஸ்ஆர் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் வாலிமோகன் தாஸுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படத்தினுடைய பேர் தான் மெட்ராஸ்காரன். அண்ட் இந்த திரைப்படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் லீட் ரோலில் நடிக்கிறார் ஷேன் நிகம். அண்ட் அவரோட சேர்த்து இந்த திரைப்படத்தில் கலையரசன், ஐஸ்வர்யா தத்தா, பிரம்மா, நிஹாரிகா கொனிடெல்லா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் தை தக்க கல்யாணம்ன்ற சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஜாஸ்மின் பாசன் ரெட் கப்தான் சூட்டில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. லைக்கா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் டிஜே ஞானவேல் அவங்களுடைய டைரக்ஷனில் superstarrajinikanth அவங்களுடைய நடிப்பில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வேட்டையன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசை அமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் நம்மளுடைய பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான அமிதாப் பச்சன் அவர்கள், அதுக்கப்புறமா ராணா டகுபதி, அவங்க மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் இருந்து ஃபஹத் ஃபாசில் பல பேர் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் இன்னைக்கு வந்து சூப்பர் டூப்பராக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசிலுடைய கேரக்டர் பேட்ரிக் அப்படின்ற கேரக்டர்னுடைய அந்த ஃபோட்டோவோட லுக் வந்துட்டு ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் டென்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க.
கீர்த்தி சுரேஷ் அவங்க வந்து சைமா அவார்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஓணம்ன்றதுனால ஓணம்க்கு ஏற்ற மாதிரியான ஓணம் சாரியில் அதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை வந்து அவங்க கான்செப்ட் வந்து எடுத்திருந்தாங்க. உங்களுடைய ப்ளவுஸ் வந்து காசெட் கம் ப்ளவுஸ் பேட்டர்னில் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. லெஜண்ட் சரவணா ஸ்டோர் ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷன் நம்பர் டூன்ற டைட்டிலில் இப்போதைக்கு வந்து ஆர் எஸ் செந்தில்குமார் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வர படமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் லெஜண்ட் சரவணன் அவர்களும் அண்ட் அவரோட சேர்த்து பாயல் ராஜ்புட், ஆண்ட்ரியா ஷா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே மும்முரமாக விறுவிறுப்பாக இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் அந்த அப்டேட்டையும் படக்குழுவினர் இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தாங்க. நிம்ரதா கைரோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வின்டேஜ் ஸ்டைலிங் வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் போல்கால பஃப் ஸ்லீவ் வச்சிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது செம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் பிரேம்குமாருடைய டைரக்ஷனில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமியுடைய நடிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Meiyazhagan. அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக படத்தினுடைய ப்ரெஸ் மீட் வந்து ரொம்ப விமர்சையாக நடந்திருந்தது. அண்ட் படத்தில் நடித்த நிறைய பேர் வந்து அதில் கலந்துக்கிட்டு பல விஷயம் வந்து பேசியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. மௌனி ராய் அவங்களுடைய ஃபேஷன் வீக்கில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க எடுத்த பிளாக் ஸ்டிலரோஸ் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஸ்ரீ சத்யசாய் ஆர்ட்ஸ்னுடைய தயாரிப்பில் சம்பத் நந்தியோடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படத்துக்கு டெம்பரவரியாக ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபோர்டீன் சொல்லி டைட்டில் வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் சாமிங் ஸ்டாராக ஷர்வநாத் அவர்கள் வந்து நடிக்கிறாரு. அவருடைய இது தேர்ட்டி எயிட் மூவினால ஷர்வா தேர்ட்டி எயிட்னு டெம்பரவரியாக பேர் இருக்குது. அண்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் இவர் நடிக்கிறாரு. அண்ட் அதை தாண்டி படத்துக்கு வந்து பீம் சிசிரிலியோ அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய சஸ்பென்ஸ் லுக் போஸ்டர் இப்போ ரீசெண்டாக ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம வைரலாக போயிட்டுருக்குது. நபா நடேஷ் கிராப் டாப் வந்து டெனிம் போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது அவங்க எடுத்துகிட்டு கேஷுவல் கிளிக்ஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தீபா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஆல்வினுடைய டைரக்ஷனில் விஜய் ஆர்டிலாவுடைய மியூசிக்கில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஓம் சிவம். அண்ட் இந்த திரைப்படத்தில் டெபியூ ஆக்டராக பார்கவ் அவர்கள் நடிக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து ரோபோ சங்கர் அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அப்புறம் தாரிகா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிவீல் பண்ண போகிறோம். அதுக்கான வேலைகள் ரொம்ப மும்முரமாக நடந்துகிட்டு இருக்குன்னு படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. ஸ்ரேயா கோஷல் இப்போ ரீசெண்டாக அவங்களோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி பிளாக் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் ரொம்பவே அமேசிங்காக இருந்தது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான லூஸ் கர்ல் ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்டில் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.